அம்மா லைன் நம்பர் நில்லுங்கப்பா. மா ரெண்டாவது quarter V N B boys V N B sports club Gopi star ரெடியா இருங்கப்பா.
பதினொரு மணி சார். பத்து ஏழு, பத்து ஏழு, புது பதினொன்று, பதினொன்று ஏழு.
ஆ பத்து தானா? ரெண்டு மணி ஆகும். பதினொன்று ஒன்று ரெண்டு மணி முடிச்சுட்டு
இப்போ நான் நடந்தால் அந்த தெரிஞ்சுனா.
Two point.
Sir
பாருப்பா, கையை வச்சுட்டு வரேன் வெளியே. பால் உள்ள
Ready sir, two point Salem.
வெளியே வா, வெளியே வா, Player வெளியே வா. ரெண்டு பேர் வெளியே போங்க.
One point Solai. Raider out, one point Solai. ஏமா பிச்சை நிக்க வச்சிருங்கப்பா.
இந்த பாதி தம்பி, ஹை போடு போடுற போடு போடுறா, இதில் போட்டு போ, போட்டு போடு
அம்மா லைன் நம்பர் இருக்கிறீங்களாப்பா அந்த பக்கம்?
போடு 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 போடு.
நிக்கங்கப்பா நிக்கங்கப்பா. Raider out, one point Solai.
ம் எப்படி வாங்கி பாருங்க. அடிச்சு மூணு நேரம்
Raider out one point. அணிக்கு third raid. Do or die. One point Solai. Solai அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. சோலை அஞ்சு, சேலம் ரெண்டு. சோலை அஞ்சு, சேலம் ரெண்டு.
போயிட்டாங்க.
Bonus plus one Salem. Bonus plus one Salem. Salem நாலு, சோலை ஆறு. சேலம் நாலு, சோலை ஆறு.
மேட்ச் கை கட்டு நின்னுக்கிறது அவன் வீட்டுல போய் பட்டுக்குங்கடா.
இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு Team out. One plus three point. And reverse.
ஆளு one plus two three point Solai.
Ready, ready, team ready.
Solai பத்து, சேலம் நாலு.
Solai.
நான் கொஞ்சம் புச்சா நிக்க வைங்கண்ணா.
பாருங்க பாரு, போடு எப்படி இருக்குது பாருப்பா. போடு, லாஸ்ட் வரையும் போடு. நீங்கள் தானே ஹெல்ப் பண்ணணும், ஒன்றும் பண்ண மாட்டீங்களே. லவ் குடிச்சாதீங்களா பாரு.
சோலை பத்து, சேலம் நாலு. அடுத்து ஆட வேண்டிய அணி V N B sports club Gopi star. இரண்டாவது குவார்டர் பா இது. Gopi V N B sports club half time coaching.
அதான் கோச்சு. பன்னெண்டு பதிமூணா?
சோலை பத்து, சேலம் நான்கு வெற்றி புள்ளிகளும் சோலை பத்து வெற்றி.
இந்த திங்கக்கிழமை இப்போ நாளானிக்கா நாளைக்கா
பா கிரவுண்டுக்கு தண்ணி போடுங்கப்பா டக்குன்னு.
தண்ணி போடுங்க, எல்லாம் வேலை செய்யுங்க. வந்து வந்து
இந்தா புச்சா நிக்கங்கப்பா. Raider out one point Salem. Player புச்சா நிக்கங்கப்பா.
ஓடணும் நம்ம லைனு பாரு, அங்கே பாரு எப்படி நே நேர் பண்ணி பார்க்கலாம். அங்கேருந்து பஸ் லைன்லேருந்து நேர் பண்ணாது, இப்போ க்ளீனாக ஃபுல்லாக ஆழம் பண்ணாத, நல்லா போட்டு பார்க்கலாம். கோணையா இருக்குது, கோணையை போடுற.
Raider safe one point Salem. Salem ஆறு, சோலை பத்து. சேலம் ஆறு, சோலை பத்து. Raider one point Salem. Raider one point Solai.
Ah very good.
Solai பதினொன்னு, சேலம் ஏழு. Raider out one point Salem.
நாயா
எட்டு சேலம், பதினொன்னு சோலைப்பா. அடுத்து விளையாடக்கூட அணி V N B sports club Gopi star. இந்த ரவுண்டு முடிஞ்சோடனே உள்ள வந்துருங்கப்பா. சேலம் எட்டு, சோலை பதினொன்னுப்பா.
யார் தப்பு?
One point Salem.
Last one minute, last one minute.
ஆட்டமுடைய கடைசி நான்கே மணி துளிகள்.
Last one minute.
Last four minute. Salem ஒன்பது, சோலை பதினொன்னு பா.
போடு போடு போடு, ஒரு பக்கெட்ல இருந்து போடு.
Time Solai. Third raid Solai. Third raid do or die.
ஒரு ஆள் பேசு சேலம், ஒரு ஆள் பேசு.
Salem any one two one point Solai.
Right, last three minute, right, last three minute.
நாட்டமுடைய கடைசி மூன்றே மணி துளிகள் உள்ளன. Last three minutes more. Solai பன்னெண்டு, சேலம் பத்து.
Super tackle, two point.
Super tackle two point Solai.
Score சொல்லுப்பா, ஸ்கோர் சொல்லுங்க.
பதினாலு சோலை, சேலம் பத்து. பா பதினாலு சோலைப்பா, பத்து சேலம்பா. அடுத்து ஆட வேண்டிய அணி Gopi B N B sports club get ready. Round முடிஞ்சோடனே வந்துருங்கப்பா. லைன் நம்பர் கரெக்டா இருப்பாங்க.
Last two minute, last two minute, last two minute.
நாட்டமுடைய கடைசி இரண்டே மணித்துளிகள். எம்பா புச்சா நிக்கிறீங்கப்பா. நான் புச்சா நிக்கிறீங்கண்ணா. பத்து. என்னப்பா என்னப்பா செல்லு ஆஃப் பண்ணுப்பா செல்லு.
தண்ணி அப்படியே கையில் வாங்கி, தண்ணி கையில் வாங்கி.
One point Salem.
Last one minute, last one minute, last one minute.
தாட்டக்கூடிய கடைசி ஒரே மணித்துளிகள் உள்ளன. Last one minute. Solai. Solai அணிக்கு தேர்ட் ரைட். ஆட்டம் முடிவடைந்தது. சோலை அணி வெற்றி பெற்றது.
தண்ணி தண்ணி கொடுப்பா.
என்ன கோபி விஎன்பி வந்துருங்கப்பா, கிரவுண்டுக்கு வந்துருங்கப்பா.
தண்ணி.